நல்லதை செஞ்சு தான் பழக்கம். இந்த மாதிரி பொறாமைகள் இதெல்லாம் இருக்குது. இந்த பொறாமைப்படுறவங்களுக்கு வந்து கடைசி வரையும் பொறாமை தான் பட்டுட்டு இருக்க முடியும். ஒருத்தனை நினச்சி பொறாமைப்பட்டுட்டே இருந்தால், அவனை பார்த்து பொறாமைப்பட்டுக்கிட்டு இருந்தால் முன்னுக்கு வர முடியாது. பொறாமைகள் இருக்குது, பொறாமைகளை ஒழிக்கணும். கரெக்ட். ஏன்னா இப்போ காலகட்டத்தில் பொறுத்த வரைக்குமே இப்போ வந்து ஒரு உதாரணமாகவே சொல்லிக்கிறேன், அவன் மேலே பாசம் அப்படின்னு. சரி, அது அப்படி சொல்கிற ஒரு இதாக இருக்குது. என்னன்னா நாலில் ஒன்று தான் ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கருத்துக்களும் இருக்குது. இப்படி நம்மளை சில டார்கெட் பண்ணுறதுங்க. என்னன்னா, ஏன்னா இவன் மேலே தான் பாசம் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் வருது. அது வந்து ஒருத்தன் பாசத்துக்கு ஆகும் அவன்தான் அப்படின்ற ஒரு விதம் விதம் இருக்குது. எப்பவுமே ரொம்ப செல்ல பையனாக அப்படின்றது. ஏன்னா இப்போ காலகட்டத்தில் எல்லாம் பொறாமைப்படுறது, பொறாமை. ஒருத்தனை முடிச்சு கட்டணும், அவன் முன்னேறக்கூடாது. அவனை பார்த்துட்டு இருந்தா உங்கள் வேலை எப்போ நடக்குது? வேலையை பார்ப்பியா, இதே பார்ப்பியா? பொறாமைப்பட்டுக்கிட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் முன்னுக்கு வருவீங்க. ஒருத்தனை பொறாமைப்பட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் அவனை பற்றி பேசு, இவனை பற்றி பேசு, அவன் குடும்பத்தில் தான் ஓடுது, இவன் குடும்பத்தில் தான் ஓடுது, இதுதான் கதையாக ஓடிட்டு இருக்கு. அவன் என்ன செஞ்சான், அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், எவ்வளோ சம்பாதிக்கிறான், எவ்வளோ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான், இப்படி தான் டாபிக் போயிட்டு. இது காலங்காலமாக நடந்தது. டீ கடைக்கு போனால் அங்கே ஒரு நாயை ஓட்டிகிட்டு இருப்பாங்க, நாயத்தை பேசிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது நல்லது பேசுனா பரவாயில்ல, அது எதுக்கு பிரயோஜனம் இல்லாத நாயத்தை பேசிட்டு இருந்தாங்க. நம்ம நல்லதை பற்றி பேசுவோம், உங்களுக்கு தெரியும். ஆனால் டீ கடையில் போய்ட்டு உட்காந்துங்கன்னா, ஏய் அவன் குடும்பத்தில் என்னடா கதை வருது, இது இப்படியே தான் பேசிட்டு இருக்குது. ஒருத்தனை நெட்டு குத்தாவே வச்சு இறக்கி இறக்கி பேசுறது, அவனுங்களே சரியாக இருக்க மாட்டாங்க. வந்த வாட்டி ஆ வாங்க அப்படி அப்படியே ஒரு பிளேட் திருப்பிக்கிறாங்க, அப்படி ஆ ஆ வாங்க அப்படி அப்படி அப்படியே சமாளிக்கிறாங்க. ஒருத்தரை பேச முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிறாங்க. அது மட்டும் ஏன் பேசுகிற, முன்னாடி விட்டு பின்னாடி எதுக்கு பேசுகிற, நேரடியாக பேசு.
இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி இருக்குதுங்க. ஏன் அப்படி பேசணும்? அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, ராசி இல்லாததுங்க, ராசி இல்லை, அது ராசி இல்லாதது, அதனால போயிடுச்சு, போய் சேர்ந்துருச்சு. பார்த்துருக்கேன், எல்லாம் ச சமூகத்தில் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம், பார்க்காம இல்லையே. ராசி இல்லாமல் அந்த அந்த பொண்ணு போயிடுச்சு அப்படின்னு, அந்த பொண்ணு இறந்துடுச்சு. அதான் என்ன கேள்வி, இதெல்லாம் இப்படி பேசுவாங்க. ராசி என்ன ராசி இல்லை, அவன் தலையில என்னென்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். இவனுக்கு இவங்க தான், அவங்களுக்கு அவங்க அப்படின்னு ஒரு தலையெழுத்து இருக்குது. த தலையெழுத்து அழிக்க முடியாது, தலையெழுத்து என்றைக்குமே அழிக்க முடியாது. லப்பர் வச்சு நம்ம பென்சில் வச்சு எழுதுறது அதை அழிக்கலாம். தலையெழுத்து தலையெழுத்து என்ன அதுதான் நடக்கும். எவன் சொல்கிற மாதிரியும் சும்மா எல்லாம் நம்ம பேசுனா பேசிவிடுவேன். தலையெழுத்து அவன் தலையில் என்ன எழுதிருக்கோ அதுதான் நடக்கும். இவனுக்கு இவன் இப்பதான் அப்படின்றது எப்பயும் முடிவு பண்ணது. இதெல்லாம் எப்பயும் இவனுக்கு இவன் தான் அப்படின்னு எப்பயும் முடிவு பண்ணது, யாராலையும் மாற்ற முடியாது. இல்லைன்னா சொல்ல சொல்கிறாங்க கோடீஸ்வரன் கட்டி வச்சுப்பான். அதான் நான் ஒன்று கேட்டேன், சரி கோடி கோடீஸ்வரன் கண்டுபிடிப்பேன், சரி அப்போ இதே நிலைமை இருந்தால் என்ன பண்ணுவேன் அப்படின்னு நான் கேட்டேன். சொல் வாய்க்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, வாய்க்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, செயல் சொல்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசணும். அவன் சொல்கிறான், எல்லாம் சொல்கிறாங்க, எல்லாம் சில பேர் சொல்கிற ஒரு விதம் எனக்கு எனக்கு நானே என்னோட அனுபவத்தில் பார்த்துட்டேன். மட்டை இறக்கி பேசுறது, ரொம்ப மட்டமாக வச்சு பேசுறது, நம்மளெல்லாம் எப்படி வச்சு பேசுவாங்கன்னு உங்களுக்கே தெரியுமில்ல. முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா முன்னாடி விட்டு பின்னாடி பேசினா ஏன் நேரடி பேச முடியாதுல்ல, திட்டி போடும்ல. எது எதில் பொறுமையாக இருப்பேன், அது அதில் பொறுமையாக இருப்பேன். அது செஞ்சு போகிறதில்ல அது செஞ்சு போடுறேன். அன்புன்னா அன்பு, பாசம்னா பாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கூட்டம் இப்படியெல்லாம் பண்ணுறது தான். ஒரு வாயில பேசி பேசி கெட்டு போய் கிடக்குதுங்க. ஒரு பெண்ணை ஒரு நல்லதை சொல்லணும், சொல்லி கொடுக்கணும். அதை அவங்க இன்னும் அவர் ஒருத்தர் இவங்கெல்லாம் என்ன சொந்தம் அப்படி நாலு பேருக்கு முன்னாடி பேசுவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கணும். நான் நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என் ஒய்ஃபு நான் கல்யாணம் பண்ணேன். அதுவும் வந்து விதமாக நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து சொல்லுவோம் முன்ன அது வந்து நம்ம முன்னாடி முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவோம். ஏய் நானும் நேரடி பேசுவேன், செருப்பில் அடிச்ச மாதிரி இருக்கும், வேண்டாங்க.
அவங்க பேசுறதுக்கும் நான் பேசுறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம். பேச தெரியாம இல்ல, பேச பேச தெரியாத ஆள் நான் இல்லை. நான் பேச ஆரம்பிச்சா எப்படி பேசணும்னு தெரியும். ஆனா இப்படியெல்லாம் பேசுறாங்க. வாய் கூசுறதில்ல, பேசும்போது ஒருத்தர் வச்சு பக்கத்துல வச்சு பேசுறது அவங்க என்ன நினைப்பாங்கன்றது நினைக்கிறது கரெக்டுங்களா? அவங்க நினைக்கிறது இல்லை. ஏன் தெரியுமா? நான் ரொம்ப சொல்லியிருக்கேன். அதுவும் என்கிட்ட ஒன்று சொன்னாங்க, உன்னையே அடி உன்னையே அடிப்போம். எனக்கு வந்து ஒன்றே ஒன்று தான், நான் ஒரே ஒரு அர்த்தம் தான் தெரியும் எனக்கு. ஒன்று அது சொல்லியிருக்காங்க, அவங்களே சொன்னாங்க, அவங்க வாயாலே வந்த வார்த்தை தான். அவங்க வேணா மறந்துருக்கலாம், நான் மறக்க மாட்டேன். பேசுகிற வார்த்தை நான் மறந்துட மாட்டேன். ஒன்றும் இல்லை, அவங்க கேட்டாங்க ஒரு டைம் பேசியிருந்தாங்க, பொண்ணு கொடுத்தா பீய தின்னுத்தானே ஆகணும் அப்படின்னு. அதுக்கு நான் வந்து எதிர்த்து பேசியிருந்தேன். என்ன அப்படின்னு நான் கேட்டிருந்தேன், அவ்வளோதான் விஷயம். ஆனால் அவங்க அப்படி பேசியிருந்தாங்க. ஏன்னா எனக்கு வந்து மரியாதை கொடுக்குறதுக்கு எனக்கு எல்லாரும் வேணும்னு தான் நான் நினைப்பேன். என்ன வந்து ஓரளவுக்கு பேசலாம், ரொம்ப பேசுனா ஏங்க அந்த சைடுமே அப்படிதான், அவங்க சைடுமே அந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா என்ன நினைப்பாங்க அதெல்லாம் அவங்க யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து சரியாக நான் சொல்லணும்னு நினைச்சேன்னா நான் சொல்லிடுவேன். நான் கஷ்டப்படுறேன். என்ன எங்கள் அப்பா அம்மா என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. இது வரையுமே நான் பேச தெரியாம இல்லை, பேச தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஒன்றே ஒன்று தான், நான் வந்து யாரையும் என்னை வந்து காயப்படுத்த காய எனக்கு வந்து ஓரளவுக்கு நான் எல்லா டைம்லையும் ஒரே மாதிரி ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். ஒரே மாதிரி நம்ம இருக்க மாட்டோம். கோவப்பட்டா நம்ம எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து நான் அவங்க சொல்கிறாங்க, அவங்க சொன்ன வார்த்தையும் நான் மறந்துட மாட்டேன். கஷ்டப்படுத்தக்கூடாது, ஒருத்தனை வேதனைப்படுத்தக்கூடாது, ஒருத்தனை மட்டம் தட்டி பேசக்கூடாது. கரெக்டுங்களா? அது நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்குமே நான் வந்து லூசு பையன், கிறுக்கன், பைத்தியக்காரன். எனக்கு அவங்க தான் பட்டம் கட்டி, எனக்கு அவங்க பட்டம் அந்த ஒரு வார்த்தை பேசுவாங்க, அவன் அப்படின்னு. எனக்கு தெரியாது. அதான் சொன்னாங்க, ஒன்று கொடுத்துட்டு சிரமப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னாங்க.
ஏன்னா நம்மளுக்கு அந்த இடத்துல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நானும் ஓரளவுக்கு பொறுத்து இருந்தேன். என்ன அப்படி கஷ்டப்படுத்திட்டுன்னு தெரில, அதான் என்ன கஷ்டப்படுத்திட்டுன்னு தெரில. நல்லதே நினைப்பேன். சரி, என் என்னை புரிஞ்சுக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, என் பாப்பா என்னை புரிஞ்சுக்கிச்சு. அந்த பிள்ளை புரிஞ்சுக்கும், என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கும். அது அதுக்கு இருக்கிற மனசு கூட இவங்ககிட்ட இருக்க மாட்டேங்குது. அதனாலேயே எனக்கு சங்கட்டமாக இருக்குது போகிறது கூட. எனக்கு வந்து எனக்கு என் மேலே என்னோட சொந்தங்களும் சரி, பந்தங்களும் சரி, என் சொந்தங்கள் வந்து என் சொந்தத்துக்கு தெரியும், கதிர் அமைதியானவன், இப்படி இருக்கிற பையனே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அமைதியாக இருக்கிற பையனே இல்லைவன், இப்படி அம் அமைதியாக இருக்கிற அமைதியாக இருந்த பையன் இவ்வளோ அமைதியாக இருக்க மாட்டான். அமைதியானா எப்படின்னா கொஞ்சம் சைலண்டாக இருப்பேன். எடுத்தனுமே யார்கிட்டையுமே பேச மாட்டேன், வார்த்தை விட மாட்டேன். எப்படின்னா நான் எப்படின்னா அமைதி அமைதியாக இருக்கும்போது அமைதியாக இருப்பேன். எதில் அமைதியாக இருப்பேன்னா, இவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, இவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நாம் தயாராக இருப்போம். இவங்கக்கிட்ட நான் வந்து ஒவ்வொரு டைமும் சரி, இவங்க எல்லா டைமும் என்னை கஷ்டப்படுத்தியிருக்காங்க, அது எனக்கே தெரியுது. கொஞ்சம் காலமாக என என் மரமாண்டைக்கு புரியாமல் போச்சு, அவ்வளோதான். ஒரு கண் மூடி வச்ச நம்பிக்கை என்னையும் ஏமாத்திடுச்சு. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல. ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்க பண்ணுறதெல்லாம் சரின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. என்னை வந்து என்ன வேணாலும் நினச்சிக்கிட்டோம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் இப்படி தான், நான் யாருக்காகவும் என்னை மாற்றிக்க மாட்டேன். நான் வந்து நானாக இருப்பேன். ஏன்னா நான் உண்மை பேசுவேன், நல்லதை பேசுவேன், நல்லதை செய்வேன். அதுதான் எனக்கு. என்னை வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கிட்டோம், யார் என்ன சொன்னாலும் சரி. இந்த மாதிரி எனக்கு நிறைய டைம் இப்பவும் நான் என்ன ஒன்று என்னன்னு சொல்கிறேன்னா, இன்னும் எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. அதுதான் தெரிஞ்சிச்சுன்னா எனக்காக உசிரியே கொடுப்பாரு மனுஷன் பையன். ஏன்னா அம்பட்டு பாசம் மனுஷன் வச்சாரு. எனக்கு வந்து எந்த குறையுமே வச்சதில்லை அப்பா. எல்லாத்துலேயுமே சரி, எந்த இதுலேயுமே எனக்கு குறைன்றது எனக்கு குறைன்றது வைக்க மாட்டார். அவர் தான் எனக்கு அழகு பார்ப்பார். நான் அழகு என்னை அழகு பார்க்கறது என் தந்தை தான். என்னை புரிஞ்சுக்கிறது என் தந்தை, வேறு யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ஆனால் நான் சோகமாக இருந்தாலும் என் அப்பா கண்டுபிடிப்பார். அவங்க என்ன ஆச்சுன்னு தான் அவர் பார்ப்பார். சின்ன வயசு என்னை தூக்கி வளர்த்த, என்னை ரொம்ப தூக்கி வளர்ப்பார். அவர் வழிகட்டு. அவர் கூட ஐயப்பங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் அவர் கூட ஒரு டைம் போனேன். இப்போ நான் அடுத்தது பதிமூணாவது வருஷம் சின்ன வயசில் ஒரு டைம் போனேன். அதுக்கப்புறம் நானே தனியாக போக ஆரம்பித்தேன். ஆனால் அந்த தந்தைக்கு வந்து தான் பையன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தந்தை தான். வீடு கட்டி கொடுத்துருக்காரு. இன்னும் என்ன குறை வச்சார் எனக்கு? ஒரு குறையும் வைக்கலையே. அவர் எனக்கு நல்லது தானே செஞ்சு கொடுத்துருக்காரு. எப்போ இருந்தாலும் என் தந்தை கூப்பிடுவார், வாடா காட்டுக்கு போகலாம் அப்படின்னு அப்பா கூப்பிடுவார். ஆனால் அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சிக்க தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நான் மாறிட்டேன். இது மாறுற மூஞ்சாங்க, இது நீங்களே பாருங்க, இதெல்லாம் மாறுற மூஞ்சாங்க. இந்த மூஞ்சி என்னைக்காச்சும் மாறி இருக்கா? பேச்சு மாறி இருக்கா? ஏதாச்சும் ஒரு இது மாறி இருக்கா? என்ன துணி ஒன்று தான் மாறும். கதிர்வேல் மாட்டான்ல, கதிர்வேல் பழச நினச்சி பார்ப்பான்ல. எனக்கு வந்து அந்த சைடும் சரி, அவங்க சைடு வந்து எனக்கு வந்து அவங்க போகிற பக்கமும் எனக்கு குறை வைக்கலை. ஏன்னா என்னென்னு நான் சொல்கிறேன்னா, மாமா வீட்டில் வந்து எல்லாம் பண்ணுறீங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் தப்பாக பேசுறது தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்ன தவிர மற்ற எந்த குறையும் இல்லை. அவங்க எல்லாமே எனக்கு செய்கிறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க, அது ஓகே. மாமியார் சைடும் சரி, மச்சனும் சரி, அவங்களும் நல்லது தான் பண்ணுறாங்க, நான் ரைட்டு ஏற்றுக்கிறேன். ஆனால் பேச வேண்டிய வார்த்தைகள் பேசுகிறீங்க, அதுதான் எனக்கு கஷ்டமா. பேசுகிற வார்த்தை அதுதான் தப்பாக இருக்குது. எனக்கு நான் வந்து வெளிப்படையாக சொல்லிடுறேன், எனக்கு வந்து உண்மைன்னா உண்மை. அவங்களும் அன்னைக்கு பேசும்போது அவங்கள மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் எனக்கு ஆகாது. வேண்டாம், நாலு முகத்தில் நம்ம முழிக்கணும் அப்படின்னு தான் நம்ம பொறுத்துருக்கோம். ஒருத்தனை மட்டை இறக்கி இறக்கி பேசுனா அவன் எவ்வளோ முறை பொறுமையாக இருப்பான். அதனால தான் அவங்ககிட்ட பேச ஏதோ பேசவே இது விருப்பமே வர மாட்டேங்குது. ஏன்னு ஆனால் அவங்க கஷ்டப்படுத்துனாங்கன்னா நான் வந்து அந்த அதுலேருந்து வெளியே வந்துடுவேன். வெளியே வராமல் போகிறேன்னா ஒன்று நம்ம பொறுமையாக இருக்கணும். நாம் ஏதோ அப்படின்ற மாதிரி தான் நம்மளை நம்ம கண்ட்ரோல் படுத்திட்டு இருக்கோம்ல. ஏன்னா நான் கண்ட்ரோல் படுத்திட்டு இருக்கிறேன். இன்னும் ஓவராக ப்ரெஷர் படுத்தினாங்கன்னா ஓரளவுக்கு தான். எந்த உறவாக இருந்தாலும் சரி, எனக்கு மரியாதை கொடுத்து பேசினா நான் பேசுவேன். என்னை மதிக்காத இடத்துல நான் மிதிக்கவே மாட்டேன், போயிட்டே இருப்பேன். அந்த மாதிரி தான். என்னை மதிக்கலைன்னா அந்த வாசப்படியை தேடி நான் மறுபடியும் போக மாட்டேன். அந்த மாதிரி தான். இதுதான் என் குணம். என்னை வந்து அவங்க என்னவோ வச்சுக்கிட்டு போகிறாங்க, என்னவோ நினச்சிட்டு போகிறாங்க. நான் வந்து அப்படி தானா தாராளமாக நினச்சிட்டு போகிறேன்.
ஏன்னா என்ன பட்டம் கட்ட போகிறாங்க, கிறுக்கு பையன் சொல்லிட்டா போகிறாங்க. எத்தனையோ பேர் கட்டிவிட்டாங்க, அப்படியே கட்டிவிட்டாங்க. எனக்கு என்ன என்ன பட்டம் கட்ட போகிறாங்க, இன்னும் இருக்கிறதும் பட்டம் கட்டிட்டு தான் போவாங்க. நேற்று வந்தவங்களுக்கெல்லாம் என்னோட அருமை தெரியாது. என்கிட்ட ரொம்ப காலமாக இருக்காங்க பாரு, அவங்களுக்கு தான் இந்த கதிர்வலி, இந்த கதிர்வலோட வரலாறு என்னன்னு தெரியும். இந்த கதிர்வலி எப்படி இருந்தான்றது தெரியும். இந்த கதிர்வலி சின்ன வயசுல அரட்டாயிரோட சுத்திக்கிட்டு இருந்தேன், டயரோட கோமரத்தோட சுத்திக்கிட்டு இருந்த பையன் துரு துருன்னு அமைதியா இருப்பேன். அமைதியா இருக்கிற பையன். ஏன்னா நான் பேசுறதுன்னா வாழ்க்கையில அனுபவம் கற்றுக் கொடுத்தது எல்லாமே. ஏன்னா என் தந்தைகிட்ட நான் சொல்லுறதுக்கு அவர்கிட்ட நான், ஏன்னா அவரை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் எல்லாருமே வேணும் தான் நினைக்கிறேன். என்ன அந்த மாதிரி ஒரு ரீசன். நான் கிறுக்கு பையன்ங்கிறாங்க, மெண்டலுங்கிறாங்க. சை அவன் வாழ்க்கையில என்ன அடிபட்டான் தான் முக்கியம். என்னோட வழி என்ன அவங்களுக்கு என்ன புரிய போகுது தெரியாது. நான் எப்படி இருந்தேன், அஞ்சு ரூபாய்க்கு மூட்டை தூக்கிட்டு இருந்தேங்க. விடிய காலம் ஆனாலும் பன்னெண்டு மணி ஆனாலும் வேலை தூக்கிறதுக்காக ஃபோன் அடித்தா கூட எழுந்திரிச்சு போய் இப்படியெல்லாம் வேலை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அப்படியேப்பட்டவங்கெல்லாம் என்னை பாராட்டிட்டாங்க. அஞ்சு ரூபா ஒரு மூட்டைக்கு, வெறும் அஞ்சு ரூபா ஒரு மூட்டைக்கு. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, அப்போ அதோட வலிகள் என்ன, அவன் எவ்வளோ கவலைப்பட்டிருப்பான். மொத்த உறவுகள், அன்பான உறவுகள் இருக்கு. ஏன்னா ஒன்று மதிக்க தெரியணுன்றத சொல்கிறேன். நான் மதிக்கிறேன்னா வாங்க, நான் உங்களை மதிக்கிறேன், அவ்வளோதான். நான் கூப்பிட்றேன், நான் போ நான் வருவேன், உங்கள் வீட்டுக்கு வருவேன், போவேன், சரிங்களா? நான் வருவேன், அவ்வளோதான் நான் சொல்லிக்கிறேன். போதும் இல்லை, நான் வருவேன், போவேன். நான் எல்லாத்தையும் மதிப்பேன். நான் யாரையும் மதிக்காமலாம் இல்லை. ஆனால் ஒருத்தர் மதிக்காத காரணம் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த மாதிரி ரீசன் நம்மளுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி ரீசன் என்னை பொறுத்த வரையும் என்னோடய கேரக்டர், நான் எல்லாத்துக்கிட்டையுமே சகஜமாக பேசுவேன், எல்லாத்துக்கிட்டையும் ஜாலியாக இருப்பேன், தமாஷ் பண்ணுவேன், காமெடி பண்ணுவேன், விளையாட்டு பண்ணுவேன். இதெல்லாம் நான் நிறைய விளையாட்டும் இருக்கும், சீரியஸும் இருக்கும், எல்லாமே கலந்து இருக்கும், எல்லாமே இருக்கும். நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன்னா என்னோட ஹார்ட் ஒர்க். சிரிச்சுக்கிட்டே இருக்குன்னா நான் எல்லாத்துக்கிட்டையும் கலகலன்னு இருக்குன்னு அர்த்தம். எது எதில் கோவப்படணும், எது எதில் கோவப்படக்கூடாதுன்றது இது இருக்குது. நான் கோவப்படணும்னு நினச்சா என்னை எப்பயோ கோவப்பட்டுருவேன். பேசுன்னு நினச்சா நான் எப்பயோ பேசியிருப்பேன். அதுதாங்க விதம். ஏன்னா இந்த மாதிரி மக்கள். ஏன்னா இப்படி பேசுறதுனால தான் நான் நான் நிறைய டைம்ல மனசு ஒடிஞ்சிடுறேன். ஏன்னா இப்படி பேசுகிற பேசுறதுனால தான் கொஞ்சம் என்ன கண்ட்ரோல் படுத்திக்கிட்டு இருக்கேன். உள்ளே நான் இவ்வளோ இவ்வளோ பொறுமையாக இருக்கிற ஆளே இல்லை. சரி பாருங்க, நல்லதே செய்வோம். நல்லதே பண்ணுவோம். உங்கள் என்கிறது உங்கள் சந்தோஷ் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பதில் கண்டிப்பாக செய்வேன். களத்தில் இறங்குங்க. தாத்தா அசம்பிளி.